வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோ இது நம்முடைய நண்பர்கள், அதாவது நம்ம லைன் வச்சுருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, நம்ம லைன் சேவல்கள் கோழிகள் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள், இப்போ பொங்கல் டோர்னமெண்ட்டுக்கு யாராவது ரெடி பண்ணுவீங்க சேவல், அதாவது அரசாங்கம் அனுமதிக்கு கொடுக்கக்கூடிய இதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா பொங்கலுக்கு வந்து டோர்னமெண்ட்டுக்கு கம்பல்சரி கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கும். நான் சொல்கிறது வந்து இந்த தமிழ்நாடு மட்டும் நான் சொல்லலை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பக்கத்து ஸ்டேட்ஸ்லேயும் நம்ம சேவல்கள் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ஜனவரி அப்படின்ற ஒரு விஷயத்தை பெருசாக எடுத்து பண்ணுவாங்க. ஜனவரி மாதம் அல்லது அந்த பொங்கல் அந்த டைமுக்கு வந்து டோர்னமெண்ட்டு அரசாங்கமே அனுமதி கொடுத்து நடத்துவாங்க. அதுக்கு யார் யார் சேவலை கையில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்க, ரெடி பண்ணி கையில் வச்சுருக்கிறீங்க அப்படின்றது கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா ஒரு 2 மாதமாக 1.5 மாதமாகவே கையில் வைக்கணும் சேவலை. அது பார்த்து சொல்லுங்கள், எத்தனை பேர் ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க. நம்ம லைன் வச்சுருக்கிற நண்பர்கள் எனக்கு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க. ஒரு சிலர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, சரி நம்ம சேவலோ கோழியோ வீடியோ எடுத்து போட்டு விட்டால் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் மெசேஜ் எனக்கு போட்டாலும் டிஸ்டர்பன்ஸ் ஆகும்னு நினச்சிக்கிறீங்க. அப்படி இல்லை. அதாவது நம்முடைய லைன் வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, இல்லை எந்த பிரச்சனை இருந்தாலும் முன்கூட்டியே எனக்கு மெசேஜ் தகவல் கொடுத்துடணும். ஒன்றும் இல்லை, நம்ம தம்பி மதுரையில் லாயர் ஒருத்தர் இருக்கிறார். நம்ம தம்பி, அவர் பேர் வேண்டாம், அவர் லாயராக இருக்கார். அவர்கிட்ட நம்ம லைன் இருக்குது. இப்போ போன வாரத்தில் நாய் கடிச்சிருச்சு ஒரு பட்டாவை, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்து பட்டா தான், ஒரு 6-6.5 மாதத்து பட்டா நாய் கடிச்சிருச்சு. கடித்த உடனே ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டார். ஆனால் என்ன பண்ணுறதுண்ணா சொல்லுங்கண்ணா, அருமையான பட்டா இப்படி ஆயிடுச்சுன்னாரு. அவருக்கு அப்போ அந்த டைம்லேயே வந்து என்ன பண்ணணும், என்ன இன்ஜெக்ஷன் பண்ணணும், என்ன மருந்து கொடுக்கணும், அந்த நோய் தாக்குதலுக்கு உண்டான மாற்று மருந்து என்ன கொடுக்கணும், அதுக்கு எப்படி தையல் போடணும், தையல் போட்ட பிறகு என்ன மருந்து அதுக்கு போட்டு விடணும் அப்படின்றது எல்லாமே உடனடியாக நான் சொல்லிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் நம்ம இப்போ சொன்ன மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நடக்குது, சேவலும் நல்லா இருக்குது பட்டா. இப்போ அந்த மாதிரி அந்த அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வரும் பொழுதே நீங்கள் வந்து கேட்டுடணும், மெசேஜ் போட்டுடணும். நான் பார்த்தேன்னா ரிப்ளை பண்ணிடுவேன். எப்படி இருந்தாலும் ஃபோனை வந்து ஒரு நாளைக்கு, அதாவது செல்ஃபோன் வந்து நம்ம ஒரு நாளைக்கு குறைந்தது 10 தடவையாவது நம்ம கையில் எடுத்து பார்ப்போம் இல்லைங்களா? குறைந்தது 10 தடவையாவது அந்த ஒரு நாளில் 10 தடவையாவது செல்ஃபோனை நம்ம கையில் எடுத்து தான் பார்ப்போம். செல்ஃபோன் பார்க்காமலே இருக்க போகிறதில்ல. அதனால் பார்க்கும்பொழுது எதாவது எமர்ஜென்சி மெசேஜ்னால் டக்குன்னு நான் ரிப்ளை பண்ணி விட்ருவேன். நோய் வந்தால் முதல்ல எனக்கு சொல்லுங்கப்பா, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்ல பொருளுங்களை இப்படி பண்ணிடுறீங்க. அதனால் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எனக்கு மெசேஜ் போட மாட்டேன்றீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. மெசேஜ் பார்க்கலாம். என்ன நல்ல முக்கியமான பொருளுங்க, வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற பொருளுங்களை ஏதாவது மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ எனக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடுங்கப்பா. என்ன குறைஞ்சி போயிடும்? போட்டு விடணும், வீடியோ போட்டு விடணும்னு நினைக்கிறவங்கள நான் கேட்குறேன். அதெல்லாம் எதுக்கு நான் அதை ஏன் இப்போ என் பொருள் இது, நான் எதுக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டு விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள நான் கேட்கவே இல்லை. அப்படிப்பட்டவங்க நம்மளுக்கு தேவையும் இல்லை. வச்சு பொழைச்சிக்கங்க, நல்லா இருக்கு, நான் வேணான்னு இல்லை. ஆனால் எதுக்காக அதை கேட்குறேன்னா, அது ஒரு மகிழ்ச்சி. அதுக்குன்னு உங்கள்கிட்ட பிடிங்கிறதுக்காக நான் கேட்க மாட்டேன். ஆஹா இங்கே சூப்பராக இருக்குதுப்பா, என் தம்பி எனக்கு கொடுத்துருப்பா, அதை யாருக்கிட்டையாவது கேட்டுங்கிறேன்னா 100 பேருக்கு மேலே இருக்கும். நம்ம லைன் வந்து 100 பேர்கிட்ட மேலே இருக்கும். ஒருத்தர்கிட்டையாவது தம்பி அந்த சேவல் நல்லா இருக்குது எனக்கு கொடுன்னு கேட்டுங்கிறேன்னா ஒருத்தர்கிட்ட கூட இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. எப்பவுமே நான் கேட்க மாட்டேன். ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது தான் எங்கிட்டையும் இருக்குது, எங்கிட்ட இருக்கிறது தான் உங்ககிட்டயும் இருக்குது. அதனால் வந்து நான் உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு வாங்கிக்கணும்னு நான் கேட்குறதில்ல. நம்ம லைன் பொருளுங்க அங்கங்கே இருக்குது, நம்ம லைன் சேவல் அங்கே இருக்குது, நம்ம லைன் கோழி அங்கே இருக்குது, இருக்கட்டும், நல்லது, சந்தோஷம். அதை பார்க்கும்போதே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி, மனசுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம லைன் சேவல் வா பரவாயில்லப்பா, இங்கே ஒரு சேவல் அருமையாக வளர்ந்துருக்குது, நல்லா இருக்குது, இப்படி இதுதான். அது போக அரசாங்கம் அனுமதி கொடுக்கக்கூடிய அந்த டோர்னமெண்ட்டுக்கு நீங்கள் ரெடி பண்ணுறவங்க யாராவது ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் ஒரு வீடியோ எடுத்து எனக்கு போட்டு விடுங்க, சேவல் இந்த கண்டிஷனில் இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து நிறைய பேர் வந்து நம்ம சேவல்களை களத்தில் இறக்கறதில்ல, அது எனக்கு தெரியும். களத்தில் இறக்கவே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் வச்சுருக்கிறீங்க, இந்த லைன் வேணுன்றதுக்காக வாங்கி வச்சுருக்கிறீங்க. நிறைய நண்பர்கள்கிட்ட அந்த மாதிரி இருக்குது. நல்லா ஃபுல் முள் சேவலும் இருக்குது, பட்டாங்க இருக்குது, வெடை பட்டாங்க இருக்குது, எல்லாமே வச்சுருக்கிறீங்க. வச்சு நல்லபடியாக பத்திரமா பயன்படுத்திக்கங்க. எனக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க. அதே மாதிரி வந்து ஏதாவது நான் சப்ளைக்குன்னு கேட்டேன்னா, இது வரைக்கும் கேட்டதில்லை. ஏதோ ஒரு சில நண்பர்கள்கிட்ட, ரொம்ப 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 முக்கியமான நண்பர்கள்கிட்ட மட்டும்தான் கேட்பேன். அதாவது முழுசாக என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க, எனக்கு அடிக்கடி மெசேஜ் போடுறது, என்கிட்ட அடிக்கடி இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள்கிட்ட தான் நானும் சில விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லுவேன், அவங்களும் எனக்கு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட கேட்பேன், கண்ணு இந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு சப்ளைக்கு ஒரு சேவல் அண்ணன் கேட்டிருக்காரு, இந்த இடத்துல தம்பி ஒருத்தர் கேட்டிருக்காரு, அவங்களுக்கு பண்ணலாமா கொடுக்கலாமா, உங்கள்கிட்ட அந்த கண்டிஷனில் சேவல் இருந்தால் கொடுங்க கண்ணே, ஒரு இதுக்கு போயிட்டு வரட்டும் அப்படின்னு. ரொம்ப ரேர் தான் இது. மேக்ஸிமம் நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா ஆசை ஆசையாக வளர்த்து வச்சுருப்பீங்க, அதை வந்து மற்றவங்களுக்கு சப்ளைக்கு கொடுக்கறதுக்குன்னா கூட அது மனசு யாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சேவல் களத்துக்கு போகுதுனாவே அடிக்கடி களத்தில் சேவலை இறக்குறவங்களுக்கு அந்த பயம் தெரியாது, கஷ்டம் இருக்காது. புதுசாக வளர்த்து வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம சேவல் களத்துக்கு போச்சுன்னா என்ன ஆகுமோ, எப்படி அடிபடுமோ, என்ன ஏதுன்ற கொஞ்சம் பயம் இருக்கும். யாராக இருந்தாலும் ஆரம்பத்தில் வளர்க்குறவங்க எல்லாருக்குமே அந்த பயம் இருக்க தான் செய்யும். அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நாள் போக போக நம்ம டப்னி பார்க்கும்போதோ இல்லை களத்தில் போய் இறக்கும்போதோ அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். ஓ ரைட்டு, இது இதுக்காகவே பிறந்தது, அதனால் இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால் நண்பர்களே, எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பணும்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிவிடுங்க. ஏன் வீடியோ எடுத்து அனுப்பிவிட்டீங்கன்னு நான் கேட்க மாட்டேன். வீடியோ எடுத்து அனுப்பிவிடுங்க, பார்ப்போம் எப்படி இருக்குது, யார் யார்கிட்ட நம்ம பொருள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எனக்கு வந்து இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்லிடுறேன். இந்த தகவல், இப்போ நான் சொன்ன தகவல்கள் அனைத்தும் நம்ம வந்து இப்போ யூடியூப்பில் போய் இதை பப்ளிக்காக நம்ம சொல்லலாமா அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. யூடியூப்பில் சொன்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் தான் அனுப்ப போகிறீங்க, பர்சனலாக தான் அனுப்ப போகிறீங்க. அதை நான் பர்சனலாக தான் வச்சுக்க போகிறேன், மற்றவங்களுக்கு யாருக்கும் அதை ஷேர் பண்ண போகிறதில்ல. அது ஒரு விஷயம். அது போக நமக்கு வந்து டீம் ரொம்ப சின்ன டீமு, ஒரு 10 பேர் 20 பேர் தான் இருக்கிறாங்க, ஒரு 30 பேர் 40 பேர் தான் இருக்கிறாங்கன்னா அதை வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை வச்சு கூட நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம டீம் ரொம்ப பெருசு, நம்ம டீம் ரொம்ப ரொம்ப பெரிய டீம். அதனால் பப்ளிக்காக இந்த மாதிரி யூடியூப்லேயே சொன்னால் மட்டும்தான் அது வந்து மற்ற நண்பர்களுக்கு ரீச் ஆகும். அதாவது நம்முடைய லைன் வச்சுருக்கிற நண்பர்களுக்கு ரீச் ஆகும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பர்சனலாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட முடியாது, ஏன்னா நிறைய நண்பர்கள் நம்மளுக்கு. அதனால தான் இதில் சொல்கிறேன், விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த சேவல்கள் கோழிகளுடைய வீடியோ எனக்கு எடுத்து அனுப்பிவிடுங்க, பார்க்கலாம் எப்படி தான் இருக்குதுன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குல்ல. அந்த சேவலை பார்க்கும்போதே டக்குனா இந்த கோழியில் வந்தது, இந்த சேவலுக்கு இந்த கோழிக்கு வந்தது, பரவாயில்ல இது இங்கே இருக்குது, இந்த ஏரியாவில் இந்த கோழியில் வந்த சேவல் இருக்குது அப்படின்றது தான். மற்றபடி உங்கள்கிட்ட வாங்கிக்கணுன்றதெல்லாம் ஐடியா இல்லைங்க, எனக்கு தேவையே இல்லை. எங்கிட்ட இருக்கிறத பராமரிச்சுனாவே போதும் எனக்கு. அதையே என்னால் பராமரிக்க முடியாத சூழ்நிலை உங்களுக்கே தெரியும். போதும், எங்கிட்ட இருக்கிற பொருளுங்களே போதும். ஒரு ஆசை தான். அதாவது இப்போ நம்ம பிள்ளைகள் வெளியில் போய் எங்கேயாச்சும் படிக்கிறதுக்கு போயிடுறாங்க, வெளியில் போயிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள பார்க்கணும் பார்க்கணுன்னு ஆசை இருக்குல்ல, அது மாதிரி நம்முடைய லைனேஜ் கோழிகள் சேவல்களை பார்க்கணும், அது எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப பாரம்பரியமாக நான் வந்து ரொம்ப பிள்ளைகள் மாதிரி வளர்த்துட்ட லைனேஜ். அதனால் விருப்பம் இருக்கிறவங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க, பார்க்கலாம் எப்படி தான் இருக்குது, யார் யார்கிட்ட ஃபுல் முள்ளில் இருக்குதா, பட்டாவில் இருக்குதா, எல்லாம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, ஆனால் நான் களத்தில் இறக்கலை அப்படின்னா அது களத்தில் இறக்கக்கூடிய கண்டிஷனில் சேவல் இருந்தால் அரசாங்கம் அனுமதி கொடுக்கக்கூடிய இடங்களில் நம்ம டோர்னமெண்ட்டுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. பொருள் கொடுத்தவன் நான் உங்களை கை விட்டுருவேனா? ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். முக்கியமாக நான் சொல்கிறது என்னை நம்பக்கூடிய நண்பர்கள். ஒரு சிலர் வந்து பொருள் வாங்கிட்டு போயிட்டான்னா முடிச்சு, அவ்வளோதான். அது ஏதாவது ஒன்று ஆகி அப்படி நோய் வந்து இல்லை ஏதோ ஒன்று பூனையோ நாயோ கடிச்சு எல்லாம் முடிஞ்சு வாஷ் அவுட் ஆன பிறகு நம்மளுக்கு மெசேஜ் போடுவாங்க. ஆனால் ரொம்ப நாளாக உங்களுக்கு மெசேஜே போட முடியலண்ணா, ஃபோன் உடஞ்சி போச்சுன்னுவாங்க, ஃபோன் நம்பர் தொலைஞ்சி போச்சுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு வேணும்ண்ணா இப்போ என்கிட்ட எதுவும் இல்லை, இருந்தால் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கோழி குஞ்சுகளோ இல்லை முட்டையோ இல்லை ஏதோ ஒன்று இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எனக்கு என்னென்னா, ஒரு நல்ல நட்பு என்பது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது என்கிட்ட மகிழ்ச்சியை கொண்டாடணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு ஒரு துன்பம் அப்படின்னு வருதுன்னா அந்த டைமில் தான் அந்த துன்பத்தை வந்து பங்கிட்டுக்கணும், சொல்லணும், பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஐயா அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு, இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது, என்ன பண்ணுறதுன்னா அந்த டைமில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லுவேன், அல்லது என்னால் முடிந்த உதவியை நான் உங்களுக்கு செய்வேன். அதுதான். அதனால் நல்ல அப்படியே ப்ரீட் பண்ணி உற்பத்தி பண்ணி பயங்கரமாக வச்சுருக்கும் போது நம்மக்கிட்ட பேசுகிறதில்ல. ஒரு சிலர் எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம் தெரியாதா, பேசுறதில்ல, நம்மளை கண்டுக்கிறதே இல்லை, நம்மளாம் ஒரு ஆளே இல்லை அவங்களுக்கு அந்த டைமில். எப்படி இருந்தாலும் இதெல்லாம் உயிர் ஜீவன்கள் அப்படின்றதுனால நோய் நொடிகள் வரும், பல பிரச்சனைகள் வரும். ஆனால் அதற்குண்டான அனுபவம் இருக்காது அவங்களுக்கு. இந்த ட்ரீட்மெண்ட் விஷயத்தில் தான் நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க. என்ன பண்ணுறது, நிறைய பல்வேறு இடங்களில் இப்போ இந்த ஒரு 10 நாள்லேயே எனக்கு நிறைய நண்பர்கள் மாதிரி இறந்துட்ட வீடியோ, அந்த கோழிகள் சேவல்கள் நோய் வந்து இறந்து போன வீடியோலாம் கூட எனக்கு அனுப்பிவிட்ருக்குறீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன் அது ஆரம்பத்தில் அது நோய் ஆரம்பிக்கும் போது தெரியும்ல, அந்த ஒரு நாள் 2 நாள்லேயே தெரிஞ்சிடும். அப்போவே என்கிட்ட சொல்லியிருந்தால் கூட முடிஞ்ச வரைக்கும் இப்போ 10 கோழிகள் சாவுது, 10 கோழிகள் இறந்து போகுதுன்னா அதில் ஒரு 5 கோழி கூட காப்பாற்றிருக்க முடியாதா? எல்லாமே செத்து போனவங்களாம் எனக்கு வீடியோ போட்டு விட்டுங்கிறாங்க. ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. பார்க்கும்போதே அவங்க மேலேயும் எனக்கு கோபம் வருது. ஏன்னா ஏன் என்கிட்ட சொல்லலை, என்கிட்ட சொன்னால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எனக்கு தெரியும்பா. 10க்கு 10 காப்பாற்ற முடியலனா கூட பரவாயில்ல, 5 போட்டு 5ஆவது நின்று இருக்குல்ல.
எதையுமே காப்பாற்ற முடியல. அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவங்ககிட்ட சாவுது. அதை வீடியோ எடுத்து எனக்கு போடுறாங்க. அதுதான் சொல்கிறேன், எப்போவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புனா அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து ஒரு மெசேஜ், ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு மாதம் ஆயிடுச்சு, சரி அண்ணனுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுவோம். நான் ஏன்னா மெசேஜ் போடாதீங்கன்னு யாரைனா திட்டுறேன்னா சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுவும் நம்ம லைன் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள் மெசேஜ் போடுங்கப்பான்னு தான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு, அதாவது சும்மா சும்மா நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன ஏது, அதெல்லாம் எனக்கு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி கேட்டாலும் எனக்கு பிடிக்காது, அது எனக்கு தேவையில்லை. ஒரு சின்ன பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்குண்டான ஒரு முடிவு நம்ம கையில் இருக்கும். அந்த மருத்துவ விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். எந்த மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி, ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட தாராளமாக கேளுங்க, எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். எவ்வளவோ பல ஆயிரக்கணக்கான கோழிகளை நம்ம காப்பாற்றிருக்கிறோம். நோய்கள் மட்டுமில்லை, ஏதாவது விஷக்கடி எது இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் காப்பாற்ற முடியும். அதனால் நண்பர்களே, இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பொருள்களை வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. ரொம்ப முக்கியமான பொருளுங்கள்லாம் ஒரு சிலர்கிட்ட போயிடுச்சு, இறந்து போச்சு. அதனால் ட்ரீட்மெண்ட் எல்லாம் என்கிட்ட கேளுங்கப்பா. அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சேவல்கள் கோழிகளை ஒரு வீடியோ எடுத்து எனக்கு போட்டு விடுங்க. அதனால் ஒன்றும் கெட்டு போயிடாது. அது ஒரு மகிழ்ச்சி தான். இந்த தம்பிக்கிட்ட இந்த சேவல் இருக்குது, இந்த கோழி இருக்குது அப்படின்னு அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி. சரி நண்பர்களே, விருப்பம் இருக்கிறவங்க எனக்கு அதை வீடியோ எடுத்து அனுப்பி விடணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க, பார்க்கலாம். கரெக்டான கண்டிஷன் இருந்தால் அதை நம்ம வந்து களத்துக்கு பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது அரசாங்கம் அனுமதி கொடுக்கக்கூடிய இடங்களில் மட்டும். ஏன்னா அதுதான் கரெக்ட். கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கக்கூடிய இடங்களில் மட்டும் நம்ம அதை பயன்படுத்திக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன். அதுதான் அதை சொல்லணும் தான் அந்த வீடியோவே ஸ்டார்ட் பண்ணால் அதை மறந்துட்டேன். என்னென்னா, கேரளாவில் பறவை காய்ச்சல் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ளாஷ் நியூஸில் வருது. அதாவது ஃபோட்டோலாம் எடுத்து வாட்ஸ்அப்பில் எல்லாம் போட்டு விடுவாங்கள்ல, அது மாதிரி வந்திருக்குது. தம்பி தான் எனக்கு வந்து மெசேஜ் எனக்கு ஃபார்வர்டு பண்ணி விட்டார், இந்த மாதிரி கேரளாவில் வந்து பறவை காய்ச்சல் வந்திருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. கோழிகள், சேவல்கள், சின்ன குஞ்சுகள் எல்லாத்துக்குமே வந்து ஆன்டிபயாட்டிக் கொடுத்துருங்க. ஆன்டிபயாட்டிக் கொடுத்துருங்க. அது நீங்கள் நாட்டு மருந்தாக கொடுத்தாலும் சரி, இல்லை வந்து இங்கிலீஷ் மெடிசனாக கொடுத்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். நீங்கள் வளர்க்கக்கூடிய சூழ்நிலை என்னவோ அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் நாட்டு மருந்து கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்குறதா இருந்தாலும் சரி. முக்கியமாக வந்து கிராமப்புற பகுதிகளில் தனித்தனியாக வீடு இருக்குது பார்த்தீங்களா, தனி வீடு இருக்கிறவங்க நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் அதிகமாக பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
நாட்டு மூலிகையே நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்கை நம்ம கொடுத்து அதை ரெடி பண்ணிக்கலாம். நோய் வருவதற்கு முன்பே வருமுன் காத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இரண்டாவது, நீங்கள் நகர்ப்பகுதியில் அல்லது வந்து ஒரு ஊர் அதிகமாக ஊர் இருக்குது, அல்லது வந்து நான் மாடி மேலே தான் வளர்க்குறேன், இல்லை வீட்லேயே விட்டாலும் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயும் வெளியே போகிறதுக்கு இடம் இல்லை, பக்கத்தில் தெரு இருக்குது, வீடுகள் நிறைய இருக்குது அப்படின்றவங்க வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷ் மெடிசனை கூட பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நாட்டு மருந்தை பயன்படுத்துறதுனா அது நாட்டு மருந்தை பயன்படுத்துகிறீங்கன்னாவே அது வந்து மேய்ச்சல் முறையில் இருக்கிற கோழிகளுக்கு 100% அது பயன்படும். இந்த மாதிரி மாடி மேலே வளர்க்கக்கூடிய கோழிகள், இடம் வசதியே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு வந்து அதுக்காக எல்லாமே நீங்கள் ஆங்கில மருந்து பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நாட்டு மருந்து அந்த மூலிகைகள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு நீங்கள் ஆங்கில மருந்துகளையும் நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் நோய்கள் வருவதற்கு முன்பே, ஏன்னா இது ரொம்ப பனிக்காலங்க, இன்னும் ஒரு மாதம் அப்படி தான் இருக்கும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே போகணும். மார்கழி போயிட்டு தை மாதம் வந்தால் தான், தை மாதம் ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் இந்த பனி இருக்கும். தை மாதம் 10ஆம் தேதி வரைக்குமே இருக்கும் இந்த பனி. அதுக்கப்புறம் தான் அந்த பனி விஷயங்களெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு நார்மல் கண்டிஷனுக்கு வரும். வெதர் நார்மல் கண்டிஷனுக்கு வரணும்னா இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிரும். அதனால் இந்த டைமில் வந்து முக்கியமாக சேவல் கோழிகளுக்கு சளி பிடிக்கும். ஏன் நமக்கே மனிதர்களுக்கே சளி பிடிச்சிச்சின்னா 10 நாள் போகிறதில்ல. நிறைய பேருக்கு இப்போ சளி பிடிக்குது. காரணம் என்னென்னா, இது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரியான பனி, ரொம்ப மோசமான ஒரு பனி. அதனால் நோய் வராமல் பார்த்துக்கோங்க. நோய் வந்த பிறகு ரிஸ்க் எடுக்கிறத விட நோய் வராமல் பார்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, சுக்கு, மிளகு, சீரகம், திப்பிலி, ஆல்ரெடி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். சுக்கு, மிளகு, சீரகம், திப்பிலி எல்லாமே ஈவனாக எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து அதை நல்லா வெயிலில் உலர்த்தி அதுக்கப்புறம் மிக்சிலேயோ அல்லது உரல்லையோ போட்டு இடித்து தூள் பண்ணி அதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அந்த மிக்ஸ் பண்ண தூளை வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 1/4 லிட்டர் தண்ணியிலேயோ ஒரு அரை லிட்டர் தண்ணியிலேயோ ஊற்றுங்க. அதை போட்டுக்கோங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணியில் போடுங்க. நம்ம குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த குடிநீரில் அரை லிட்டர் தண்ணியில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடரை எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்த பிறகு அப்போவே நீங்கள் வந்து கொதித்து அதை ஆறிடும் பிறகு, தண்ணி ஆறின பிறகு அப்போவே நீங்கள் கோழிகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து டெய்லி கொடுத்துடக்கூடாது. டெய்லி கொடுத்தீங்கன்னா தொண்டையில் புண்ணாயிரும், கோழிகளுக்கு தொண்டையில் புண்ணாயிரும். அதே மாதிரி வயிற்றுல கூட புண்ணாயிரும். ஏன்னா 4 பொருள்களுமே வந்து காரமானது. சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம் 4மே காரமான பொருள் தான். அதனால் வாரத்தில் 2 தடவை 2 நாள் கொடுங்க.
வாரத்தில் 2 நாள் காலையில் டைமில், காலையில் அது தீனி சாப்பிட்ட பிறகு கூட கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை வெறும் வயிற்றுல கொடுத்தாலும் சரி. எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா ஒரு 5 ml ஒரு 10 ml கொடுங்க. தண்ணி தானே அது, சீரக தண்ணி தானே, சுக்கு மிளகு திப்பிலி சீரக தண்ணி. ஒரு 5 ml ஒரு 10 ml சிரஞ்சில் அந்த 3 அல்லது 4 ml syringe இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 சிரஞ்சு 3 சிரஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். அப்போ அந்த சளித்தன்மை இருந்துச்சுன்னா அப்படியே கரைச்சி கீழே எடுத்துகிட்டு போயிடும். சளியை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு போயிடும் அந்த சுக்கு மிளகு சீரகம் திப்பிலி கலந்த தண்ணி. இது பண்ணிக்கோங்க. முக்கியமாக இப்போ சளி பிரச்சனை தாங்க வரும். சளி பிடிச்சிருச்சுன்னா ஜீரணமாகாது, நல்லா உங்களுக்கு புரியணும். சளி பிடிச்சின்னா தொண்டையெல்லாம் கட்டிக்கின மாதிரி ஆயிரும் கோழிகளுக்கு, அப்புறம் ஜீரணமாகாது. ஜீரணமாகலாம் அதுக்கப்புறமா தண்ணி மாதிரி கழிய ஆரம்பிக்கும். அது வெள்ளை கழிச்சால் அது நோய் மாதிரி ஆகி அது ஒரு பெரிய நோய் ஆயிரும். அதனால் ஜீரண கோளாறு வருதுனாவே தொண்டையில் எதனா பிரச்சனை இருந்தாலும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, சளி பிடிச்சிருக்கோம். சரி, ஜீரண கோளாறு தாங்க வந்திருக்குது, சளியே பிடிக்கல அப்படின்னா நம்மளுக்கு எப்போவுமே இருக்குது கிரைப் வாட்டர், உட்வார்ட்ஸ் கம்பெனி இது கிரைப் வாட்டர் ஒரு 10 ml அழகாக ஊற்றி விட்ருங்க. இது பல வருஷமாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், நான் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். கிரைப் வாட்டர் அருமையான அற்புதமான ஒரு மருந்து. ஜீரணமாகலாம் கிரைப் வாட்டர் கொடுங்க, சரியா போயிடும். அதான் நண்பர்களே, பத்திரமா பார்த்துக்கோங்க. நம்முடைய லைனேஜ் பொருள்கள் வச்சுருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே நான் கேட்குறேன், அனைத்து நண்பர்களுமே எனக்கு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க. ஏன்னா லீவ் டைமில் அதை அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்து நான் ஒரு சேவ் கூட பண்ணி வச்சுக்குவேன், இங்கெங்கே இருக்குது நம்ம இந்த பொருள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டைம் இருக்கும்போது சேவ் பண்ணி கூட வச்சுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தான், விருப்பம் இல்லாதவங்க விட்டுருங்க, வேணவே வேணாம். அண்ணனுக்கு அண்ணன் இந்த மாதிரி ஒரு லைனை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு, அவர் ஆசைப்பட்டு கேட்குறாரு, அந்த வீடியோ அனுப்பி விடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அனுப்புங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்பிவிட்டாலும் உங்கள்கிட்ட யாருக்கிட்டையும் நான் அதை கொடுப்பா இது கொடுப்பான்னு கேட்க போகிறதில்ல நண்பர்களே. யாருக்கிட்டையும் இது வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை. நம்ம லைன் அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இவர்கிட்ட இருக்குதுன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி நண்பர்களே, இருக்கக்கூடிய கோழிகள் சேவல்கள் எந்த பொருள் இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக பத்திரமா பார்த்துக்கோங்க. நோய் காலம் இது, இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.